சத்தமில்லாமல் உடையும் விசிக, திமிறி எழ முடியாமல் கதறி அழும் திருமா, கசிந்த சீக்ரெட்ஸ். ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சியை அதன் கூட்டணி கட்சியான விசிக சமீப நாட்களாக அதிரடியான அறிவிப்பு மற்றும் நடவடிக்கைகளால் அதிர வைத்து வருகிறது. அதாவது மக்கள் மத்தியில் பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுகின்ற மதுவிலக்கை கையில் எடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பூரண மதுவிலக்கு வேண்டி மாநாட்டை நடத்த உள்ளதாகவும் அந்த மாநாட்டில் அதிமுக கூட பங்கேற்றுக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பை Thirumavalavan வெளியிட்டது திமுக மற்றும் விசிக இடையே உள்ள கூட்டணி விரிசல் குறித்த பேச்சுக்கு காரணமாக அமைந்தது. இருப்பினும் இந்த மதுவிலக்கு மாநாட்டில் திமுகவும் கலந்து கொள்ள உள்ளதாக செய்திகள் வெளியானதை அடுத்து திமுக மற்றும் விசிக இடையிலான அரசியல் என்ன என்பதே குழப்பத்தை ஏற்படுத்துவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்தனர். மேலும் இது எப்படி நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற பேச்சுக்கு விமர்சனங்களாகவே முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுன் சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பரபரப்பான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இவரின் பேச்சால் திமுக மற்றும் விசிக இடையிலான விரிசல் உறுதியானதாக சமூக வலைதளங்களில் பேச்சுக்கள் உலா வந்தது. யார் இந்த ஆதவ் அர்ஜுன் என்று பார்க்கும் பொழுது விசிகாவின் பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைத்த வாய்ஸ் ஆப் காமன் நிறுவனர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். இவர் வெல்லும் ஜனநாயகம் என்ற ஒரு மாநாட்டை ஒருங்கிணைத்து அதில் தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடனும் இணைத்துக் கொண்டார். அது மட்டுமின்றி கோவையைச் சேர்ந்த லாட்டரி சீட்டு விற்பனை அதிபர் மார்டினின் மருமகனும் இந்த ஆதவ் அர்ஜுன் தான். லாட்டரி மார்டின் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனைகளை மேற்கொண்ட பொழுதும் ஆதவ் அர்ஜுனனின் சென்னை போயஸ் கார்டன் பகுதியில் இருந்த வீடு மற்றும் அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ஓராண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து வந்த ஆதவ் அர்ஜுன் விசிகாவில் சேர்ந்த சில நாட்களிலேயே விசிகாவின் உயர்நிலை குழு கூட்டத்தில் அர்ஜுனிற்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை Thirumavalavan வழங்கினார். துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை வழங்கிய பிறகு இவருக்கு லோக்சபா தேர்தலில் சீட்டு வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவருக்கு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் தனியார் பத்திரிகையில் சேனலுக்கு பேட்டி கொடுத்த ஆதவ், நடிகராக இருந்து அரசியலில் நுழைந்தவர்களுக்கெல்லாம் துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் அரசியலில் காலம் காலமாக இருப்பவர்களுக்கு ஏன் வழங்கப்படுவதில்லை? திமுகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் விசிகாவிற்கு எதற்கு அமைச்சரவையில் இடம் கொடுப்பதில்லை என்று திமுகவை தாக்கும் வகையில் அதிரடியான கேள்விகளை முன்வைத்திருந்தார். இது திமுக வட்டாரத்தை கடுப்பில் ஆழ்த்தியதோடு விசிகாவையும் பதட்டத்தில் தள்ளியது. அது மட்டுமின்றி கொள்கை புரிதல் இல்லாமல் கூட்டணி அரசிற்கு எதிராக பேசியுள்ளார். அவரிடம் அவரது கட்சியினரை விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா விமர்சித்து இருந்தார். இவரை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்பொழுதும் தனிநபர்களை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ளாது. அது அவரின் தனிப்பட்ட கருத்து. விசிக திமுக தலைமையிலான கூட்டணியில்தான் தொடர்கிறது என்று விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தெரிவித்துள்ளார். இருப்பினும் Thirumavalavan உக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனின் இந்த பேச்சு Thirumavalavan இன் ஆலோசனை இல்லாமலா வந்திருக்கும் என்ற ஒரு சந்தேகமும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இது திமுகவிற்கு கடும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் பதட்டத்தில் வெளியில் தலை காட்டாமல் இருக்கிறார் Thirumavalavan.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.